நடையா நடக்கிறாரு ஒருத்தர், அண்ணாமலை தம்பி அண்ணாமலை அவர்கள். நடையா நடந்தாலும் ஒண்ணும் நடக்கல. காரணம் என்னவென்றால் அவர் ஏந்தி இருக்கின்ற இந்துத்துவ தத்துவம் இந்த தமிழ் மண்ணுக்கு பிழையான தத்துவம். நாம் ஏந்தி நிற்கின்ற தத்துவம் இந்த தமிழ் மண்ணுக்கான தமிழ் தேசிய தத்துவம். ஆகவேதான் நான் சவாலிடுகிறேன் தம்பி அண்ணாமலையை பார்த்து, ராம ராவண யுத்தம், நீ ராமனின் பிள்ளையாக நிற்கின்றாய், நாங்க எப்படி நிக்கிறோம்? தென் திசையை பார்க்கின்றேன் என் சொல்வேன், என் சிந்தையெல்லாம் தோள்கள் எல்லாம் பூரிக்குதடா. அன்றந்த இலங்கையினை ஆண்ட மரத்தமிழன் ஐயிரண்டு திசை முகத்தும் தன்புகளை வைத்தோன், குன்றெடுக்கும் தடந்தோழன், கொடை கொடுக்கும் பெருங்கையன், குள்ளன குற்றம், அதாவது குள்ளநெறி கூட்டத்தின் கூற்றம் அவன்தான் எங்கள் ராவணன். அந்த ராவணனின் வாரிசுகளாக இங்க நிக்கிறோம். புலி நிற கவசம் பூம்பொறி சிதைய விடுகனை கிழித்த பகட்டலில் மார்பன் மரளி என களிற்று மிசையோன் தேசிய தலைவன் மேதகு பிரபாகரனுடைய அவர்களுடைய தம்பி அண்ணன் சீமான் அவர்களினுடைய தலைமையிலே நான் ராவணனுடைய பிள்ளையாக நிற்கின்றேன். நீ ராமனினுடைய பிள்ளையாக நிற்கின்றாய். வெல்ல போவது தமிழ் தேசியம்தான். இந்துத்துவ தத்துவம் தோற்று போகும். ஒரு நாள் உனக்கு புரியும். அன்றைக்கு தமிழ் தேசியம் வளர்ந்திருக்கும். உன்னையும் சேர்த்து நாங்கள் அரவணைத்து போக நாங்கள் தயாராக இருக்கிறோம். சத்தியத்தின் பிள்ளைகளாக நிற்கின்றோம். காலம் நிச்சயமாக அதற்கான வழியை விடும். அன்பு பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். விவசாய பெருமக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இனியும் மாற்றி மாற்றி திமுக அதிமுக என்று ஓட்டு போட்டு அவர்களை அரியணை ஏற்றாதீர்கள்.